எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சுட சுட ராகி களி கிண்டி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்குங்க. கருவாட்டு குழம்பு ராகி களின்னு தான் இன்றைக்கி. ராகி களி எப்படி செய்கிறதுன்னு நான் ஈஸியாக சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். செய்ய தெரியாதவங்க கூட செஞ்சு சாப்பிடலாம். ராகி களி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் செஞ்சு கொடுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி ராகி களி கஞ்சியாவோ செஞ்சு குடிக்கலாம். பாருங்கள், இப்போது ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் மாவுக்கு 2.25 டம்ளர் தண்ணி நான் சேர்க்க போகிறேங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நம்ம மாவு கட்டியே சேராத அளவுக்கு நம்ம கரைச்சிக்கரலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸியாக செய்ய தெரியாதவங்க கூட செஞ்சிடலாங்க. கரைச்சாச்சு. லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி வச்சுக்கலாம். பாக்கி 1.25 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கரலாம். அதே டம்ளரில் தான். நல்லா தண்ணி கொதிக்கட்டும், மூடி வச்சுக்கிட்டலாம். கொதிக்கவும் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கிறலாம். தண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம மாவு கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிக்கிறலாம். கொதிக்காமல் ஊற்றக்கூடாதுங்க. இப்போ எண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மாவு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இருக்கும், கட்டி சேராது அதிகமாக. உங்களோட விருப்பம் தாங்க. எண்ணெய் சேர்க்கணும்னாலும் சேர்க்கலாம், சேர்க்காம நம்ம நார்மலாக கிண்டணும்னாலும் கிண்டலாம். நெய் அல்லது எண்ணெய் சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ கரைச்சி வச்சுருந்த மாவை ஊற்றிக்கிறலாம். ஊற்றி நல்லா சிம்லேயே தாங்க வச்சு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கட்டி விழுவும், விழுந்தாலுமே நம்ம அப்படியே கிண்டும்போது நல்லா வந்துடும். இப்போ நம்ம தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை இந்த மாவு கரைச்ச கிண்ணத்தை ஊற்றி களி ஊற்றிக்கிறலாங்க. அப்படியே நெழு நெழுன்னு அல்வா துண்டு மாதிரி அப்படியே தொண்டைக்குள்ளே போகிறதே தெரியாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் களி. என் பையன் ஹாஸ்டல்லேருந்து வந்து அம்மா களி கிண்டி கொடுங்க, களியும் கருவாட்டு குழம்பும் அப்படின்னா தம்பிக்காக தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கரலாங்க. பாருங்கள், கட்டி சேர்ந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம கிண்ட கிண்ட அப்படியே அந்த கட்டியெல்லாம் அப்படியே வந்துடும். வெந்து வரவும் கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு தண்ணி கரெக்டாக ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் எச்சாவே தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்தால் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து அப்படியே சாஃப்டாக அல்வா துண்டு மாதிரி தொண்டையில் போகிறதே தெரியாது பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். களி சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது. குக்கர்லேயே வைக்க தேவையில்லைங்க, நம்ம இதில் இப்போயே வெந்துடும் நல்லா. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இன்னொரு 3 நிமிஷம் இருந்தாலே போதும், சூப்பரான களி ரெடி ஆயிரும்.
பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் கையை தொட்டுட்டு அப்படியே தொட்டு பார்த்தோம்னா அந்த கையில் ஒட்டக்கூடாது. ஒட்டலை, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ சூடாக களி ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு விட்டுறலாம். அந்த கரண்டியில் இருக்கிறது சுற்றி இருக்கிறதெல்லாம் வலிச்சு போட்டு நம்ம அப்படியே மூடி வச்சு விட்டோம்னா சூப்பரான களி ரெடி ஆயிடுச்சு. கருவாட்டு குழம்புக்கும் களிக்கும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.